ஒரு கொலை ஒன்று பண்ணிட்டேன். அதை ஃபாலோ பண்ணி இன்னொரு ரெண்டு கொலையும் பண்ணிட்டேன். நீங்க எப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருந்தா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுமோ வந்து பயமா இருக்கு. பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லி சொல்லி நரகத்துக்கு போயிடும் போல இருக்க.
அவர் கொஞ்சம் மென்டலி சிக்கா இருக்காரு. அவர் கொஞ்சம் எங்க இருக்காருன்னு சொன்னீங்கன்னா புண்ணியமா போகும் சார்.
எஸ், ஆக்சுவலி அவர் வழி மாதிரி பெங்களூர்ல வந்துட்டாரு.
என்னது?
அது ஒண்ணு இல்ல, நான் தான் லாங் வாக் போக சொன்னேன். அவரு பெங்களூர் ஹைவே எடுத்துட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். You don't worry.
எந்த வண்டி தெரியாதா? எல்லா வண்டி முன்னாடி போய் கை தூக்கி நினைக்க முடியும்?
தாராளமா இருக்கலாமே.
உங்க வண்டியில இருந்து செலவு இருந்துச்சு.
டேய், இது பால் வண்டிடா.
பால் வண்டியா? அண்ணா, காலையில இருந்து நிக்கிறேன், ஒரே ஒரு காப்பி போட்டு கொடுத்துட்டு போறியா?
உன்னை படுக்க சொன்ன பால் ஊத்திட்டு போவா?
பால் வேணாம், காப்பி தான் வேணும். நீ போ.
ഫോട്ടോയിലുള്ള ആളുടെ ഒരു ഫാമിലി ഈ ഹോസ്പിറ്റലുണ്ട്. എവിടെയുണ്ട്?
ഈ ஆளு 3 கொலை பண்ணிருக்கு. நான் பறையில்ல.
நான் எவ்வளவு கொலை பண்ணிருக்கு?
டாக்டர் இல்லாம 96.
அப்போ நீங்க தான் வின்னு. அப்படியே நின்னு ரைட்டு லெஃப்ட்.
ரொம்ப பசிக்குதம்மா.
10 ரூபா பிச்சை எடுக்கிறான். இதை கேட்டிருந்தானா கேட்லயே செக்யூரிட்டி 100 ரூபாய் கொடுத்துருப்பானே. He is completely all right. அதோட முக்கியமான விஷயம், இனிமேல இந்த பக்கம் மட்டும் வந்துடாதீங்க.
இப்போ இங்க என்ன நடந்தாலும் ஆணி அடிச்ச மாதிரி உட்காந்த இடத்துலயே உட்கார்ந்து இருக்கணும்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். இப்ப விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
கூடாதுன்னு சொன்னேன். உட்காரு. நான் சொல்றதை மட்டும் கேட்கணும். ஏய், நான் பேசிட்டு இருக்கேன், அங்கே என்ன பாரு.
நாடா டான்ஸ் ஆடி நிக்கீங்க? வர்மா செத்துட்டானா?
குத்துக்கால மாதிரி உட்காந்துருக்கா.
வருமனுக்கா போட பார்த்த லாக்கே பானியா சாக்கே என்ஜாய்.
இவன் நம்ம குவாரியில பாம்பு வச்சா சத்தம் வருதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றான் பாபு.
சத்தம் வராத பாம் ஏதாவது இருக்கா?
இல்ல.
அப்போ சத்தம் கேட்காத மாதிரி இவன் காதை பண்ணிடுங்க.
நீங்க நடிக்கவே கூடாதுன்னு கேஸ் போட்டிருக்கான் பாபு.
ஓ, நான் நடிச்ச எல்லா படத்தையும் 4 வாட்டு போட்டுக்காமே.
பிளாஸ்ட் மோகன் காமனாவை லவ் பண்றானா? ஆனா காமனா வேற யாரையோ லவ் பண்ணா.
காமனாவா?
அதுதான் வருமா? அடடா மலடா அடா மலடா.
என்னடா சொன்ன?
அடடா மலடா காமனா என்ன?
லூசு வர்மா. தஞ்சாவூர் சில்லக்காரி.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
ஹாய் திவ்யா, எந்த ஃப்ளோர் இது?
நீங்க லிஃப்ட்ல எந்த ஃப்ளோர் அமுக்குனீங்களோ அந்த ஃப்ளோர் தான் இது.
ஹாய்.
ஹாய்.
ஹாய். இந்த ரிஃப்ளெக்ஷன் மேட்ரு பிளாஸ்ட் மோகனுக்கு தெரியுமா? துரோகி.
இந்த விஷயம் பிளாஸ்ட் மோகனுக்கு தெரிஞ்சா ஓகே?
தெரிஞ்ச எனக்கே ஓகே இல்ல. இவ்வளோ நாள் இந்த படம் தான் லைஃப், படம் தான் லைஃப்ன்ட்டு இப்போ திடீர்னு காமலா தான் என் ஒய்ஃப்னா இதுக்கப்புறம் தோப்பா வைக்கிறதுக்கு தலையே இருக்காது. ஐயோ ஐயோ ஐயோ, உள்ள வாயிலையும் வயிற்றுலையும் ஆச்சுன்னு வருது. உன் காதலுக்காக அவன் சுத்துருவான் போல. துரோகி.
We are from CBI.
Donation என்ன வேணுமா?
நீங்க தூக்கிட்டு வந்த கிரவுன் தான் வேணும்.
யாரு கவனா?
சிபிஐ? Show me your identity card. என்ன போட்டுக்க படி?